இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. அருள்மிகு ஸ்ரீ வல்லபை ஐயப்பன் ஆலயத்தில் மண்டல பூஜை. இராமநாதபுரம் அருகே உள்ள ரெகுநாதபுரம் வல்லபாய் ஸ்ரீ ஐயப்பன் ஆலயத்தில் இன்று மண்டல பூஜை மோகன் குருசாமி தலைமையில் ரகுநாதபுரம் மாரியம்மன் கோவிலில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பேட்டை துள்ளலில் ஊர்வலமாக வந்து கோவில் சன்னிதானத்தில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. அதன் பின் உற்சவமூர்த்திக்கு ஆராட்டு விழா. பசுமகுளத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குலத்தின் நான்கு புறமும் காத்திருந்து சுவாமிகளின் புனித ஆராட்டு விழாவை கண்டு மகிழ்ந்தனர். அதன் பின் உற்சவமூர்த்தி ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கோவிலில் வைக்கப்பட்டது. செண்டை மேளம் நாதஸ்வரம் முழங்க ஐயப்பனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதனை அடுத்து வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது. வணக்கம்.
பேலன்ஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். கையை உள்ள விடு. ஏய், கையை கையை.
நல்லா நீங்க.
ஐயப்பா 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 சாமிக்கே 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 சாமிக்கே.
யாரு ஜோசாமியா? ஆ? நான் கொஞ்ச நேரம் கழிச்சு பேசுறேன்.
ஐயப்பா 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 ஐயப்போ சாமியே பகவதியே தேவியே ஈஸ்வரியே ஈஸ்வரியே.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.